Welcome back to JegaVaishu channel. JegaVaishu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சண்டே vlog. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஏதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு vlog வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் எந்திரிச்சது ரொம்ப லேட்டு தான், எட்டரைக்கு எந்திரிச்சேன். எங்கள் வயசுக்கு லீவுன்னா எனக்கும் லீவு, அதனால் பார்த்தீங்கன்னா நானும் இன்னைக்கு லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று கேமராமேன் தம்பியை நேற்று வரவழைச்சு நேற்று ஃபுல்லாக வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சு நேற்று நைட் நாங்கள் தூங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு நாங்கள் தூங்குறதுக்கு. அதனால் பார்த்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு ஒரு புது விஷயம் நடந்திருக்கு, அதை உங்ககிட்ட கண்டிப்பாக லாஸ்ட்டாக காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காலைல எழுந்திரிச்சு இன்னும் ஒன்றுமே சமைக்கல. ஏன்னா இன்னைக்கு எங்கள் சிஸ்டர், அதாவது எங்கள் புட்டிக்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம். அதாவது இன்னைக்கு வந்து ஆடி மாதம் கூழ் வந்து அவங்க காலையிலே கோ போய் கோயிலில் கூழ் ஊற்றிட்டு பொங்கல் வச்சுட்டு வருவாங்களாம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் விசேஷமாக பண்ணுவாங்க. எங்கள் எங்களோட ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த ஒரு ஆடி மாதம் திருவிழா, அது எல்லா ஊர்லேயும் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த இப்போ நான் இருக்கிற இந்த சைடு எனக்கு ஏதோ எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இங்கே மட்டும் காலைல எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி பாட்டு ஓடும். எனக்கு அது மட்டும்தான் எனக்கு கேட்கும். இங்கே மட்டும் இங்கே சாமி கும்பிட்றாங்க போல் அப்படின்ற மாதிரி தெரியும். ஒரு பக்கம் ஃபே கேமரா ஃபிட் பண்ணிக்கிறேன். என்ன மொபைல் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐஃபோன் தான். ஐஃபோனில் வந்து ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ். ஒரே ஒரு செகண்ட், நான் இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஐஃபோன் அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐஃபோன். இன்றைய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து நான் புட்டிக் கிளம்பிட்டேன். நம்ம ஒரு நீங்கள் ஒரு யூடியூப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தான் எடுத்தால் தான் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், அதனால் வந்து ஐஃபோன் தான் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட என்ன மொபைல் இருக்கோ நீங்கள் அதை வச்சே நீங்கள் எடுக்கலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் ஸ்டார்ட் அப், அதாவது லேடிஸ் நீங்கள் யாராச்சும் வீட்டில் இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்காக நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன மொபைல் வச்சுருக்கீங்களோ ஃபஸ்ட்டு வந்து அது கொஞ்சம் கிளியராக வச்சுக்கோங்க. அது என்ன மொபைலாக இருந்தாலும் ஓகே, கிளியராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லைட்டு, எப்பயுமே இப்போ வந்து லைட்டிங் இருக்குன்றனால நமக்கு லைட் நான் வைக்கல, நீங்கள் ஒரு லைட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு ஒரு நீட்டான ஒரு ஏதோ ஒரு கிளாத்து, உங்கள் வீட்டில் என்ன கிளாத் இருக்கோ இருக்கிறத வச்சு பண்ணுங்கள். இதுக்காக காசுலாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. என்ன கிளாத் இருக்கோ பிளாக் ஸ்க்ரீன்றதா பெட்ரு, அதை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு லைட், உங்களால் என்ன முடியுமோ அந்த லைட். இல்லை நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியே வச்சு எடுத்தாலும் ஓகே. ஸ்டார்ட் அப்காக நான் சொல்கிறேன், ரொம்பலாம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. எப்பயுமே ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், அமௌண்ட் வைஸ் எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட்டுறாதீங்க. எங்கள் பாப்பாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக எதுக்குமே ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அதை தான் நான் சொல்கிறேன். இருக்கிற கேமராவை நல்லா நீட்டாக தொடச்சிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஐயோ நம்ம இது பேசினா தப்பாயிடுமா, அது பேசினா தப்பாயிடுமா, ஒரு மினி ஒரு மினி vlog எடுக்கிறான்னு கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களால் வந்து முடிஞ்சது என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசர் போட்டு இது சன்ஸ்க்ரீன் போடுறேன். வந்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுமோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்னால் வந்து பேசிக்கிட்டே என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லா கிளிப்பையும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கிளிப்பையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஷார்ட்ஸுக்கு எடுக்கும்போது உங்களுடைய மொபைல் வந்து இப்படி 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 தான் இருக்கும் நேராக, ஓகேங்களா? இதே நீங்கள் vlog எடுக்கணும்னா அப்படியே உங்கள் மொபைல் இப்படி, ஓகேங்களா? அந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இப்போ நான் vlog எடுத்துகிட்டு இருக்கேன், மொபைல் இப்படி இருக்குது, ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு vlog எடுத்தாலும் சரி, ஒரு மைக் ப்ராப்பராக ஒரு மைக் வாங்கிக்கோங்க. நான் மைக் போடல, நான் சொல்கிறேன்னா நீங்கள் மைக் இப்போதைக்கு நீங்கள் startup பண்ணுறதுனால இதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஒரு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இன்ஷாட்னு ஒரு ஆப் இருக்குது. இன்ஷாட் போயிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எல்லாத்தையும் முதல் ஜாயின் பண்ணுங்கள். குட்டி குட்டி கிளிப்பாக எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுவும் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ப்ராப்பராக போய் கற்றுக்கிட்டுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதுக்கு அது அதுக்கப்புறம் எல்லாமே ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது எதெல்லாம் வேண்டாம் அதை வந்து எப்படி வந்து ஸ்ப்ளிட் கொடுத்து, ஸ்ப்ளிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஸ்ப்ளிட் கொடுத்து அதை வந்து நீங்கள் க்ராப் பண்ணி நீங்கள் வந்து டிலீட் பண்ணணும். அந்த மாதிரி எப்படி பண்ணணும் அப்படின்றத போய் நீங்கள் போய் கற்றுக்கணும். அதே நீங்கள் போய் இன்ஷாட்டில் போய் பார்த்து தான் நீங்கள் கற்றுக்க முடியும். ஏன்னா இப்போ நான் வாயில் சொல்கிறது வந்து எனக்கு அது சரியாக எனக்கு சொல்ல தெரியல. ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் வந்து எது வேணுமோ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு, எது வேண்டாமோ அதை டிலீட் பண்ணிவிட்டு, மியூட், அதாவது எல்லாத்தையும் ஒரே டைமில் வந்து அப்ளை ஆல் அப்படின்னு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் எல்லாத்தையும் மியூட் பண்ணிவிட்டு நீங்களே வாய்ஸ் கொடுங்க, ஓனாக வாய்ஸ் கொடுங்க. எந்த ஒரு சவுண்டு நாய்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன பேசணுமோ நீங்கள் பேசுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பிளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படின்னே நீங்கள் பேசுங்க, கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பேசணும்னு தெரியலன்னா மியூட் பண்ண, அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு திரும்பி வந்துடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் போடுற வீடியோக்கும் நீங்கள் பேசுகிற உங்களுடைய பே பேச்சுக்கும் சம்மந்தமே இல்லைனாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் சம்மந்தப்படுத்தி தான் நீங்கள் பேசணும்ல கிடையாது. நீங்கள் உங்கள் வீடியோ அது பாட்டுக்கு போகட்டும், நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ நீங்கள் அதை சொன்னாலே போதும். அப்போ வந்து வீடியோ வீடியோவும் பார்ப்பாங்க, நீங்கள் சொல்ல வர விஷயத்தையும் கவனித்து கேட்பாங்க. இதுதான் basic. இதை வந்து நீங்கள் மினி ப்ளாகாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் இல்லாட்டி சிக்ஸ்டி செகண்டுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்னென்ன காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத வந்து ஒரு ப்ளாகாக எடுங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஒரு சோசியல் மீடியாவில் வந்து ஒரு இன்கம் கொடுக்குறாங்க, உங்களால் வந்து ஃபேஸ் காட்ட முடியாது, நான் எங்கள் எங்கள் வீட்டிலலாம் ஃபேஸ்லாம் காட்ட விட மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க இல்லையா, சமைக்கிறது ஒரு குட்டி குட்டி பிளாகாக எடுங்க. அதை நீங்கள் வந்து வாய்ஸ் நீங்கள் வந்துட்டு வாய்ஸ் கொடுத்து அதை நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபேஸ் காட்டணும்னு கிடையாது. அவளுடைய ஃபேஸ் நான் சினிமாட்டிக் போட்டதுனால பார்த்தீங்கன்னா அவளுடைய ஃபேஸ் இதாகுது, என்ன எனக்கு வந்து பிளர் ஆகுது. பே அதனால் சொல்கிறேன், நீங்கள் இந்த இந்த மாதிரி வந்து basic நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, ஃபேஸ் காட்ட முடியாதவங்க அந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து நான் சேல் பண்ணணும், இதுக்காக நான் வந்து ப்ரொமோஷன்ஸ்க்காக நான் கொடுத்து பண்ணுறேன், பெட்டர் தான். அது மாதிரி நீங்கள் கொடுத்து பண்ணுறதுனால ஓகே. இல்லை நீங்களே ஓனாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நான் சொன்னதை மெத்தடு தான். உங்களுடைய ப்ராடக்ட்லாம் ஒவ்வொன்றா காட்டிக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஒரு நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளவுஸோட துணி, சிசர், உங்களுடைய அந்த நூல்கண்டு, அப்புறம் பாபின், அதுக்கு என்னென்ன வேணுன்ற திங்ஸ் எல்லாம் ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி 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 காட்டிட்டு வச்சுட்டு அது ஒரு கிளிப்பு. அதுக்கப்புறம் வந்து தைக்க போகிற மாதிரி ஒரு ஆக்சன் பண்ணுற மாதிரி ஒரு கிளிப்பு கரெக்டான இடத்துல வச்சு எடுத்துக்கோங்க. ஆங்கிள் நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் ஒரு லைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணுற மாதிரி காட்டுங்க. அதுக்கப்புறம் கட்டு. திரும்பி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றா நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த ப்ளவுஸ் டிசைனை இப்படின்னு காட்டுறீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்படி போட்டு வேர் பண்ண மாதிரி ஒரு இதை இதை காட்டிட்டு நீட்டாக க்ராப் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்தி எங்கெங்கெல்லாம் ஸ்ப்ளிட் கொடுத்து கட் பண்ணணுமோ தூக்கிட்டு நீட்டாக ஒரு ப்ளவுஸோட இதை நீட்டாக அந்த வீடியோ போட்டு வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் basic. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் இப்படி தான் நான் பண்ணுறேன், அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து இப்படி பேசிக்கிட்டே இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா அது எனக்கு பழகிடுச்சு. எனக்கு வந்து கேமராவோடைய சிவியர் எனக்கு சிவியர் சொல்லுவாங்களே, அது எனக்கு இல்லை. ஸோ நான் வந்து நார்மலாக பேசுகிறேன். ஆனால் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியாக தான் இருக்கும் கொஞ்சம் அது ட்ரெயின் ஆகிறதுக்கு. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணுங்க. ஒருத்தவங்க பார்த்து சிரிச்சிருவாங்களோ, நம்ம பேசுறதை பார்த்து கலாய்ச்சிருவாங்களோ அப்படிலாம் பார்த்தா என் வீடியோஸ் ஆரம்பத்தில் போய் பார்த்தா எனக்கெல்லாம் சிரிப்பு சிரிப்பாக வரும், என்னடி பேசி வச்சிருக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போவும் அப்படி தான் இருக்கும். இது வந்து என்னோட வீடியோ, எனக்கு எப்படி வருதோ அப்படி தான் நான் பண்ண முடியும். ஒருத்தவங்க பார்த்து நான் காப்பி பண்ண முடியாதுல்ல. அதனால் வந்து எனக்கு என்ன தெரியுதோ அதை தான் நான் பண்ணுவேன். இப்போ என்ன ஃபேஸ்க்கு போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட விஷயம் சொல்லிடுறேன். நான் இப்போ வந்து பீல் பீலோட செக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை ஃபஸ்ட்டு சிட்டிங் முடிஞ்சிருக்கு, கிளியராக இருக்குது ஸ்கின்னு. கண்டிப்பாக இதை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நான் ஃபேஸ்க்கு நான் என்ன யூஸ் பண்ணுறேன்றதே நான் போடுறேன். ஒரே ஒரு மாய்ஸ்சரைசரும் நான் பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் போடாமல் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அது கொஞ்சம் சேர்த்தியே போட்டுப்பேன். எங்கே போனாலும் சரி, ஒரே ஒரு ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு மாய்ஸ்சரைசர் அண்டு ஒரு சன்ஸ்க்ரீன், இது இல்லாமல் நான் போகிறதே கிடையாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்லாம் போடவே மாட்டேன். இதை இதுக்காக கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுறேன்.
ம் இதாங்க பேசிக்கு. இதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து என்ன சொன்னனோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் இது இதுக்கப்புறம் நான் வரக்கூடிய வீடியோஸ்லாம் ஒரு ஒரு சாரீ வந்து எப்படி ஃப்ளீட் எடுத்து நார்மலாக எல்லாத்துக்கும் கட்ட தெரியும், எப்படி நீட்டாக கட்டலாம், இது ஒரு பெரிய மலையா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் ரொம்பலாம் போட்டு இது பண்ண வேணாம். அதை நீங்கள் லேசாக கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் கொடுக்குறேன். என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது இதுக்கப்புறம் நான் பயனுள்ள வீடியோஸ்லாம் நிறைய போடலான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த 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 குங்குமம் கூட பார்த்தீங்கன்னா, இந்த குங்குமத்துலேயே மொத்தம் ரெண்டு வகையாக இருந்தது. இது வந்து சிஸ்டர் வீட்டிலேருந்து நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். என்னோடய குங்குமத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க குங்குமத்தை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரீசன் இருக்குது. இந்த குங்குமம் வச்சா அப்படியே நிற்கிது. அந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கி சேம் இதே டைப்பில் தான் இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு பிடிக்கல, அப்புறம் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சந்தன டப்பா வாங்கி கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆச்சு. நான் இன்னும் இதை நான் வெளி ஏன்னா எப்பயுமே தண்ணியாகவே இருக்கும், நல்லா இருக்கும் வைக்கிறதுக்கு மனம், அந்த மனம் போகவே இல்லை. ஆனால் இது இது எங்கே வாங்கினன்றது எனக்கே ஞாபகமே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அதை எப்படியே ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு ஏதோ இன்னும் கொஞ்சம் எப்படியும் ரெண்டு மூணு மாதத்துக்கு தாக்கு பிடிக்கும். ஆனால் எங்கே வாங்கணும்னு தெரியலைங்க. இந்த மாதிரி எங்கே கிடைக்கும்னு தெரியல. யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச கடை இருந்தால் சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். எனக்கு அந்த அந்த சந்தனம் தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா அப்பப்போ போய் கலந்து கலந்து வச்சு தண்ணி வச்சு எல்லாம் கலந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? எப்பயுமே இது வைக்கணும், வச்சாதான் எனக்கு அந்த நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஐப்ரோ பென்சில் போடுவேன், ஆனால் அது கொஞ்சம் சாஃப்ட் பண்ணணும். வயசு கொஞ்சம் சாஃப்ட்னர் மட்டும் கூட இப்போ இல்லைன்னு சொல்லுவேன் பாருங்கள். சாஃப்ட்னர் கூட இல்லை. ஸோ படிக்கிற பிள்ளைகிட்ட சாஃப்ட்னர் இல்லை அப்படின்னா ஆ இந்த இது ஒன்று இருக்குது.
அம்மா, நான் என்ன குழந்தையாம்மா ஷாப்பிங் தான் வச்சுட்டு இருக்கிறது?
ஓகே, அது பார்த்தா தெரியாது. எதுக்காகனா நான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இந்த ஐப்ரோ எடுக்க போன டயத்தில் ஒரு டைம் எனக்கு வந்து மார்க் பண்ணி விட்டுட்டாங்க. எப்படின்னா அந்த இடத்துல ஹேர் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதனால் கொஞ்சம் மேட்ச் பண்ணிப்பேன். ஆல்ரெடி ஐப்ரோஸ் இருக்குது, இருந்தாலும் பண்ணிப்பேன், அவ்வளோதான். இல்லை அப்புறம் லிப் லைனர் போடுவேன், அதை காணோம். நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், லிப் லைனர் இல்லை. ஸோ இருக்கிறத வச்சு லிப் லைனர் வயசு இது என் கண்ணுக்கு தெரியல, உங்கள் கண்ணுக்கு ஏதாவது தெரியுதான்னு பாரு.
லிப் லைனர்
அந்த அந்த லிப் பாம்
என்னது? அது உள்ள இருக்குமா?
எடுத்துக்கூட ப்ளீஸ்.
அம்மா, இங்கே தான் கொஞ்சம்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அதுக்கப்புறம் இப்போ தலை வாரிட்டு கிளம்பிடலாம். சிஸ்டர் வேற இன்னும் நீங்கள் கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நம்ம போயிடலாம். இதுவுமே என்னுடைய லிப் பாம் கிடையாது, என்னுடைய lip balm sorry lip lipstick இதுதான். ஆனால் எனக்கு அது தெரியல, எனக்கு அது போட்டால் ஒரு மாதிரி வறண்டு வ அது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு மாதிரி தெரியுது எனக்கு. அதனால் இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் டார்க்காக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகேவா? இப்போ அதிகமாக தெரியும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிடும், உள்ளே போயிடும், போய் சேர வேண்டியதுதான். சரிங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தலை வாரிடலாமா? கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் comment கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுறேன். ம் அக்வா கேர் இதுதான் நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து வாங்கியிருக்கிற வாட்டர் பியூரிட். இதற்கான வீடியோ நான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோஸில் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். பார்த்துக்கோங்க. இது எங்கே வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இது அங்கே தான் மாட்டியிருக்கணும், ஆனால் அங்கே டைல்ஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அங்கே மாட்ட முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கோம். இந்த இங்கே பார்த்தீங்களா, அது வந்து ஒரு டைனிங் ஹால் மாதிரி எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. நல்லா இருக்குல்ல? இது இப்போ வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் தான், ஒரு யூனிக்காக இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இதுக்கான வீடியோ நான் நெக்ஸ்ட்டு தான் போடுவேன். வாட்டர் பியூரிட் வந்து அது எவ்வளோ வந்துச்சு அப்படின்ற வீடியோஸ் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் நான் கண்டிப்பாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான், ஏன்னா இது நமக்கு இது வந்து கண்டிப்பாக இதை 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 பற்றி நான் பேசியே ஆகணும். மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு வாட்டர், அதான் நம்ம குடிக்கிற தண்ணி வந்து எல்லாருக்கும் ஒரு விதமாக பிடிக்கும். ரொம்ப வந்து நமக்கு வந்து அந்த கேன் தண்ணியே குடிச்சு சில பேர் பழகிருப்பாங்க, சில பேர் வந்து ஆட்டோ ஆரோ வாட்டர் குடிச்சே பழகிருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணி குடிச்சு பழகிருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா கிணத்து தண்ணி, சில பேர் எது இருக்குதோ அப்போதைக்கு அப்படின்ற மாதிரி குடிச்சு பழகிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த கேன் தண்ணியே ரொம்ப செட் ஆகிடுச்சு. நான் ஆரோ வாட்டர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர், ஒரு நாலு வருஷமாக ஒரு வீட்டில் வந்து இருந்திருக்கோம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த வீட்டில் அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து அது நம்ம வீட்டில் சொந்தமாக நம்மளோட தான் இருக்கும்போது ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக இதுக்கான இது வந்து என்ன ப்ரைஸ் வந்துச்சு, என்ன ஏது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டிலலாம் சமைச்சிட்டிங்களா? இந்நேரம்லாம் சமைச்சிருப்பீங்க. நான்வெஜ்லாம் எடுத்து, ஏன்னா சண்டேனாலே வந்து நான்வெஜ் தான். அந்த சண்டே அந்த நான்வெஜ் இல்லாட்டி நமக்கு அது சண்டே மாதிரியே இருக்காதுல்ல. கண்டிப்பாக எனக்கும் ஆசையாக இருக்குது, ஊருக்கு போகணுன்ற ஆசையாக இருக்குது. எங்கள் அம்மா கூட வேறு நான், எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் வேறு ரெண்டு பேரும் பேசுறது இல்லை. பேசுறது இல்லைன்னா நார்மலான ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. பேசணும், போய் பார்க்கணும், அவரை போய் பார்த்துட்டு வரணும். உடம்பு வேறு முடியாமல் இருக்காரு, போய் அவரை போய் பார்த்துட்டு வரணும். பார்த்தீங்கன்னா நம்ம புட்டிக் கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான். ஏன்னா என்ன தான் தலை வாரிட்டு நான் போனாலும் ஹெல்மெட்டை போட்டு போனாலும் பைத்தியக்காரி மாதிரி தான் இருப்பேன். அதனால் வந்து இப்படியே போயிட்டு அங்கே போய் தலை வாரிப்பேன். போகும்போது பூ மட்டும் வாங்கிட்டு போயிடலாம்.
ஸ்கின் டோன் நல்லா எனக்கு சேஞ்சஸ் ஆகிருக்குதுங்க. எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்கின் டோனு எப்படின்னா ரொம்ப அன்ஈவனாக இருக்கும். இங்கே ஒரு இங்கே இங்கே இன்னும் சரியாக, ஆனால் இந்த சைட்லாம் பாருங்களேன் நல்லா கிளியர் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு மறு வந் ஒரு ஒரு பரு ஒன்று வந்துச்சு, அது அப்படியே அது மச்சமாட்டம் ஆயிடுச்சு. இங்கே வச்சு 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 இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலான் இருக்கேன். சரி ஓகே, நான் கிளம்ப கிளம்பிட்டோம். இப்போ இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நம்ம புட்டிக்கில் போய் என்னென்னு பார்க்கலாம். நமக்கு எப்படி தெரியுமா, நமக்குலாம் டென்ஷனை உண்டாக்குவாங்க தெரியுங்களா? கிளம்புற வரைக்கும் சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. கிளம்புற வரைக்கும் சும்மாவே உட்காந்துட்டு நம்ம இப்போ கிளம்புனதுக்கு அப்புறம் தான்
அம்மா கிடைச்சா நான் உங்ககிட்ட கேட்பேனாம்மா?
அப்புறம் நீ வச்சாலும் உனக்கு தெரியாதா?
ஜவுள் பேக்ல வச்சு வச்சேன் இருக்க. அதுக்குள்ள துணியெல்லாம் வெளியில இருக்கு.
வச்சனா போய் தேடு,
ஆனா இந்த பேக்
வச்சனா போய் தேடுன்னு சொன்னேன். தேடி பாரு, நீ என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரமா?
தேடிட்டே இருக்கேன், தேடிட்டே இருக்கேன்.
அப்ப தேடு, நான் கிளம்புறேன். சும்மா காலையில இருந்து சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு நான் இத்தனை நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம கிளம்ப நம்ம கிளம்பும் போது நம்மளை வந்து டென்ஷன் படுத்துறது வந்துட்டு. கிளம்பிட்டோங்க, அவ்வளோதான். இப்படிதான் நம்ம இப்போ வெளியே போய் நின்றுட்டு இருக்கோம். அது எந்திரிச்சு வராது. இதுதான் நம்ம அப்படியே பிடிச்சி நம்ம வந்து கத்து கத்து நம்மளை கத்த வைக்கிறது. வெளியே வா, ஏ வெளியே வான்னு சொன்னேன். வா. உங்க வீட்டில் இப்படிதானா? இல்லை என் வீட்டில் மட்டும் தான் இப்படியான்னு தெரியல, கடுப்பா இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பாருங்க, இந்த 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 வண்டி நான் இங்கே கொண்டு வாய்ஸ் கேட்குதான்றது தெரியல. பாருங்க காக்கா வேற. ஸோ பாத்ரூம் போய் வச்சிருக்குது. இந்த வ இந்த வண்டிக்கு இப்போ லாஸ்ட் டைம் வந்து சர்வீஸ் பண்ணேன். எவ்வளோ தெரியுங்களா ஆச்சு? பத்தாயிரத்தி முந்நூறுரூவா. சொன்னால் நம்ப மாட்டீங்க, பத்தாயிரத்தி முந்நூறுரூவா செலவாச்சு. நான் திருப்பூரில் சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு இங்கே கிட்டத்தட்ட வண்டிக்கு வந்து எங்கே போய் சர்வீஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டில் தான் பண்ணோம். புதுப்பேட்டை வந்து எப்படி எனக்கு அந்த இடம் தெரியும்னா, நம்ம கேமரா வாங்கிட்டு அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக நான் எல்லிஸ் ரோடுக்கு போய், எல்லிஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க அந்த அங்கே நான் போயிட்டு தான் அங்கே தான் போய் வாங்கினது. அப்போ வரும்போது புதுப்பேட்டில் தான் சொல்லி இந்த மொபைல் வைக்கிற ஸ்டாண்ட். ஏன்னா எனக்கு இங்கே சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியுதா, சென்னைக்குள்ளே வந்து எனக்கு வந்து எங்கெங்கே ரூட் அப்படின்றது தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா அப்பப்போ லொக்கேஷன் போடும்போது நமக்கு வயசு இருந்தாலும் லொக்கேஷன் பார்த்துட்டே சொல்லிட்டு வரும். இது நம்மளே செல்ஃபாக மாட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மெத்தடுக்காக தான் இது மாற்றினது. கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரத்தி முந்நூறுரூவா செலவு பண்ணியிருக்கேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபதான வயசு. ஆ இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுநூற்றி இருபது கிலோமீட்டரில் லாஸ்ட் டைம் பார்த்துட்டு இன்னும் அதுலேருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓட்டுனதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொடுங்க, நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படி.
பத்தாயிரம் பத்தாயிரம். ஓ, அதுவா?
ஸோ ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். பாய் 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 சொல்லிவிடு. பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் vlog வந்து எதுலேருந்து ஸ்டாப் பண்ணணும் அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். வேறு ஏதாவது எனக்கு என்கிட்ட ஏதாவது ஒரு டிப்ஸ் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். எதுக்கு வயசு பிளராக தெரியாத மாதிரி சினிமாட்டிக் போட்டு வச்சிருக்கேன், அதான் பிளராக தெரியுதா, இப்போ கரெக்டாக தெரியுவா. இப்போ வந்து புட்டிக் போயிட்டுருக்கோம்.
ம், கண்ணு மூடுமா, கண்ணு மூடுமா.
இப்போ வந்து புட்டிக் தான் போயிட்டுருக்கோம்.
ஆ, இப்போ
புட்டிக்கில் வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்றாங்க. ஸோ அதுக்கான வீடியோ வந்து நாளான்னைக்கு போட்டுருவேன். ஓகே பாய்.
கஷ்டப்பட்டு இன்னைக்கு காலையில் தலை குளித்தேன்.
ரொம்ப கஷ்டம். ம் ம் ஓகேங்க, பாய்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.